ஹலோ வீவர்ஸ், உலக பிரசித்தி பெற்ற திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல இன்று அதிகாலை பக்தர்களுடைய சரண கோஷத்திற்கு இடையே சொர்க்கவாசல் வழியாக பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து இருந்தார். அதாவது வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பரமபத வாசல் என்று சொல்லக்கூடிய சொர்க்கவாசல் வழியாக பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து இருந்தார். அந்த நேரத்துல தான் கருவறையிலையுமே பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு சிறப்பு தீபாராதனையானது காட்டப்பட்டதுங்க. அந்த ஒரு அபூர்வமான பிரத்யேகமான காட்சிகள் தான் நமக்கு கிடைச்சிருக்குங்க. அந்த காட்சிகளை தான் இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல நீங்க கொஞ்சமா பார்த்திருப்பீங்க. திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு நேரடியாக சென்று வந்தாலுமே கூட இது போன்ற அபூர்வமான அந்த பெருமாளுக்கு தீபாராதனை காட்டக்கூடிய காட்சிகளை இப்படி நம்ம மனம் குளிர அமைதியோடு நம்மளால பார்க்க முடியாதுங்க. காரணம், அந்த கோவில்ல ஏகப்பட்ட கூட்ட நெரிசலானது இருக்குங்க. ஒரு நிமிஷம் கூட நம்ம அந்த கடவுளை பார்க்க முடியாது. உடனே ஜர்கண்டி ஜர்கண்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பார்த்தீங்கன்னா அப்படியே நகர்த்தி விட்டுருவாங்க. அப்படிப்பட்ட பெருமாளை தான் இந்த நாள் பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடுகளிலேயே இருந்து மனம் குளிர நம்ம வழிபாடுகள் செய்து கொள்ள போகிறோம். சொர்க்கவாசல் வழியாக பெருமாள் எழுந்தருளிய உடனேயே திருப்பதி ஏழுமலையான் கருவறையில பார்த்தீங்கன்னா ஒரு சில அதிசயங்களானது நடந்ததாக சொல்றாங்க. அதாவது ஏழுமலையானுடைய முகத்துல பாத்தீங்கன்னா வியர்வை துளிகளானது வந்து இருப்பதாக சொல்றாங்க. அதாவது பெருமாளுடைய முகத்துல வியர்வை துளிகளானது வந்ததாக சொல்றாங்க. ஏன் இப்படி திடீரென முகத்துல இப்படி வியர்வை துளிகளானது வந்திருக்கு, இதன் பின்னணியில இருக்கக்கூடிய அந்த மர்மமான காரணமானது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதோடு பாத்தீங்கன்னா இந்த ஒரு காட்சியானது திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு கோவில்ல தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தீபாராதனை காட்டக்கூடிய காட்சியானது எடுக்கப்பட்டு இருப்பதாகவும் பார்த்தீங்கன்னா சொல்லப்படுதுங்க. ஸோ எது என்னவாக இருந்தாலும் சரிங்க, இன்றைய நாள் இந்த வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு அந்த பெருமாளுக்கு தீபாராதனை காட்டக்கூடிய ஒரு காட்சிகளை பார்ப்பதே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு புண்ணியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஒரு அருமையான காட்சிகளை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில இருக்கக்கூடியவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உண்மையாலுமே திருப்பதி ஏழுமலையானுடைய கருவறையில இருக்கக்கூடிய பெருமாளுடைய முகத்துல வேர்வை துளிகள் வந்ததா, மேலும் அங்கு உயிருடன் சிலையாக பெருமாள் அமர்ந்து இருக்காரா என்பது குறித்த பல முக்கியமான டீட்டெயிலான தகவலையும் இந்த வீடியோல நம்ம தெளிவாக பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
30/12/2025 செவ்வாய்க்கிழமையான இன்றைய நாள் அதிகாலை சரியாக 1:30 மணியில இருந்து விசேஷ ஆனது திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல செய்யப்பட்டு வந்ததுங்க. திருப்பதிக்குள் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. மேலும் அதிகாலை 5 மணியில இருந்து சொர்க்கவாசல் வழியே தரிசனத்துக்கு அனுமதிக்கப்பட்டார்கள். திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல கர்ப்ப கிரக சன்னதிக்கு அருகில் இருக்கக்கூடிய சொர்க்கவாசல் வழியே பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டு வைகுண்ட துவார தரிசனம் கண்டு உண்டியல் வைக்கப்பட்டு இருக்கக்கூடிய இடம் வழியே வெளியே வருகின்றனர். பக்தர்களுடைய சரண கோஷத்திற்கு இடையே கோலாகலமாக வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பரமபத வாசலானது திருப்பதியில திறக்கப்பட்டு இருந்தது. மேலும் அப்போது திருப்பதி ஏழுமலையானுக்கு தீபாரதனை காட்டப்பட்ட ஒரு பிரத்யேகமான காட்சியும் நமக்கு கிடைச்சிருக்குங்க. அந்த காட்சிகளை இப்போது நீங்க மனம் குளிர பார்த்துட்டு வாங்க. இதுதாங்க அந்த ஒரு பிரம்மாண்டமான நம்மளை மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு காட்சி. அதாவது திருப்பதி ஏழுமலையானுக்கு பார்த்தீங்கன்னா தீபாரதனை காட்டப்படுறாங்க. இந்த ஒரு பிரத்யேகமான காட்சிகளை தான் இந்த வைகுண்ட ஏகாதசி நாளன்று நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த காட்சிகளை பார்க்கும்போது கோவிந்தா போற்றி கோவிந்தா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டே பாருங்க. நிச்சயமாக பெருமாளுடைய ஆசிர்வாதத்தை இந்த வைகுண்ட ஏகாதசி நாள்ல நாமளுமே முழுமையாக பெற்றுக்கொண்டு நமக்குமே பாத்தீங்கன்னா பாவங்கள் அனைத்துமே தீர்ந்து மோட்சமானது கிடைக்கக்கூடும். மேலும் இந்த காட்சிகளானது பாத்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையானுடைய சிலையை போலவே பாத்தீங்கன்னா திருப்பதிக்கு கீழேயும் பாத்தீங்கன்னா ஒரு கோவிலானது இருக்கு. அந்த கோவிலுடைய கருவறையில தான் பாத்தீங்கன்னா இந்த பெருமாள் இருக்காரு. மேலும் இந்த பெருமாளை பார்ப்பதற்கு அப்படியே திருப்பதி ஏழுமலையான பார்ப்பது போலவே இருக்கக்கூடும். அப்படிப்பட்ட இந்த பெருமாளுக்கு தீபாரதனை காட்டக்கூடிய இந்த காட்சிகளை நம்ம பார்த்தது சாட்சாத் அந்த திருப்பதி ஏழுமலையானுடைய கருவறையில வீற்றி இருக்கக்கூடிய அந்த பெருமாளுக்கு தீபாரதனை காட்டப்பட்ட காட்சிகளை பார்த்ததற்கு சமம் அப்படின்னு பலருமே பார்த்தீங்கன்னா இந்த காட்சிகளை பார்த்து அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டு இந்த காட்சிகளையுமே பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. தற்போது இந்த காட்சிகளானது சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலாகவும் பரவி வருகிறது. மேலும் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு அனைத்து பெருமாள் கோவில்கள்லையுமே பாத்தீங்கன்னா பரமபத வாசல் என்று சொல்லக்கூடிய சொர்க்க வாசல் திறக்கப்பட்டு அதன் வழியாக பாத்தீங்கன்னா எம்பெருமான் எழுந்தருளி பக்தர்களுக்கு தொடர்ந்து காட்சி கொடுத்து கொண்டு இருக்கிறார். உங்களுடைய வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு நீங்க சென்ற அனுபவம் இருந்தா அதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. அதோடு திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல பாத்தீங்கன்னா பெருமாளுடைய முகத்துல வியர்வை துளிகள் வந்ததாக சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் பாத்தீங்கன்னா அதை ஒற்றி எடுத்ததாகவும் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா தினந்தோறுமே இந்த ஒரு அதிசயமானது அந்த கோவிலுடைய கருவறையில நடந்து கொண்டு இருப்பதாக சொல்லப்படுதுங்க. இந்த அதிசயம் மட்டும் கிடையாதுங்க, இன்னுமே அந்த கருவறைக்குள்ள பாத்தீங்கன்னா எண்ணற்ற அதிசயங்களானது இன்றளவுக்குமே நடந்து கொண்டு இருப்பதாக சொல்றாங்க. அதாவது திருப்பதி கோவிலுடைய கருவறையில குடிக்கொண்டு இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளுடைய விக்கிரகத்துல இருப்பது உண்மையான முடி. இந்த முடி இதுவரைக்கும் முதிர்ந்ததோ சிக்கல் விழுந்ததோ கிடையாது. புராணங்களின்படி கர்தவன் என்ற அரசி தனது முடியை எடுத்து பெருமாளுக்கு கொடுத்ததாக சொல்லப்படுதுங்க.
கருவறையுடைய மைய பகுதியில நின்ற கோலத்துல ஏழுமலையான் காட்சி தருவதை நம்ம பார்த்திருப்போங்க. ஆனா வெளியில் இருந்து பார்ப்பவர்களுக்கு பெருமாள் கருவறையுடைய மைய பகுதியில நின்று கொண்டு இருப்பதாக தோன்றும். ஆனால் பெருமாளின் விக்கிரகம் கர்ப்ப கிரகத்தின் வலது புறத்துல சற்று ஓரமாகத்தான் இருப்பதாக சொல்லப்படுதுங்க. மேலும் ஏழுமலையான் கருவறையில பெருமாளுக்கு அருகில் எரிந்து கொண்டு இருக்கக்கூடிய விளக்க யார் எப்போது ஏற்றினார்கள் என்பது இதுவரைக்குமே தெரியலங்க. ஆனாலுமே இந்த விளக்கானது இதுவரைக்கும் அணைந்ததே கிடையாதாம். 1000 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த விளக்கானது ஓய்வின்றி எரிந்து கொண்டே இருப்பதாகவும் பாத்தீங்கன்னா நம்பப்படுதுங்க. காலை அபிஷேகத்திற்கு பெருமாளுடைய திருமேனியில வியர்வை துளிகள் அரும்புவதை இன்றுமே பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒவ்வொரு நாளுமே பாத்தீங்கன்னா இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல நடக்கக்கூடிய அதிசயமாக இருக்குங்க. அதாவது திருப்பதி ஏழுமலையான் கோவிலுடைய கர்ப்ப கிரகத்துல பாத்தீங்கன்னா அபிஷேகத்திற்கு பெருமாளுடைய திருமேனியில வியர்வை துளிகள் அரும்புவதை நம்ம பார்க்கலாமாங்க. இந்த வியர்வை துளிகளை பாத்தீங்கன்னா பட்டு துணியால பாத்தீங்கன்னா துடைத்து எடுப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல எந்த கால நிலையிலையுமே திருப்பதி கோவில் கருவறையில மட்டும் ஒரே தட்ப வெப்ப நிலையானது காணப்படுகின்ற அதிசயமும் வேறு எங்குமே நடக்காத ஒரு அதிசயமாக இந்த கோவில்ல அமைஞ்சிருக்குங்க. திருப்பதி கோவில் கருவறையில இருக்கக்கூடிய ஏழுமலையான் சிலை உயிர்ப்புடன் இருப்பதாகவே சொல்லப்படுகிறது. அதனாலதான் இப்படி ஏகப்பட்ட அதிசயங்களை அங்கு பாத்தீங்கன்னா பெருமாள் நிகழ்த்தி கொண்டு இருக்கின்றார். அதாவது பெருமாள் பாத்தீங்கன்னா உயிருடன் சிலையாக நமக்கு காட்சி தந்து கொண்டு இருக்காரு அப்படின்னு தாங்க நாம சொல்லணும். அப்படிப்பட்ட பெருமாளுக்கு தீபாரதனை காட்டக்கூடிய ஒரு தத்ரூபமான காட்சிகளை தான் இன்றைய நாள் இந்த வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோங்க. உண்மையாலுமே பெருமாளை மனசார நினைச்சுக்கிட்டு கோவிந்தா போற்றி கோவிந்தா போற்றி அப்படின்னு திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டே பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்குமே அந்த பெருமாளுடைய முழுமையான ஆசிர்வாதமானது இன்றைய தினங்கள்ல உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. மேலும் ஏழுமலையானுடைய சிலைக்கு பின்புறம் உள்ள சுவரில் காது வைத்து கேட்டால் கடல் அலைகளுடைய ஓசை கேட்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் திருப்பதி பாலாஜிக்கு படைக்கப்படுகின்ற மாலைகள், மலர்கள், பால், வெண்ணெய், துளசி உள்ளிட்ட அனைத்து பொருட்களுமே ரகசியமான ஒரு கிராமத்துல இருந்து தான் வரவழைக்கப்படுவதாக சொல்லப்படுதுங்க. ஆனால் வெளியில் இருப்பவர்களுக்கு இந்த கிராமம் பற்றி தெரிந்த ஒரே விஷயம் இது திருப்பதியை சுற்றி 20 கிலோமீட்டர் தூரத்துல அமைந்து உள்ளது என்பது மட்டும்தாங்க. ஆனா இந்த கிராமத்துல அங்கு உள்ளவர்கள் தவிர வெளியாட்கள் யாருமே செல்ல அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. பெருமாளுடைய திருமார்புல மகாலட்சுமி இப்போதுமே வாழ்வதாக சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே பாலாஜிக்கு நிஜரூப தரிசனம் நடைபெறுகிறது. அன்றைய தினம் பெருமாளுடைய விக்கிரகம் முழுவதுமே திருமண்ணால் அலங்கரிக்கப்படும். இந்த திருமண்ணை நீக்கப்பட்ட பிறகு திருமாலின் மார்புல லட்சுமியுடைய உருவம் இருந்து கொண்டே இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி எண்ணற்ற அதிசயங்களானது இந்த கருவறைக்குள்ள நடந்து கொண்டே இருக்குங்க. பொதுவாகவே பச்சை கற்பூரத்தை கல்லின் மீது தடவினால் அதுல விரிசல்கள் விழும். ஆனால் திருப்பதி ஏழுமலையான் சிலையில தொடர்ந்து பச்சை கற்பூரம் பூசப்பட்டால் அது அந்த சிலையில எதிர் வேதியியல் வினைகளை ஏற்படுத்துவதோ விரிசலோ எந்தவித சேதத்தையுமே பார்த்தீங்கன்னா இன்றளவுக்குமே ஏற்படுத்தியது கிடையாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இப்படி இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவிலுடைய கருவறையில இது போன்று பல அதிசயங்கள் நடப்பதாக பார்த்தீங்கன்னா பல விஷயங்களானது சொல்லப்படுதுங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு முழுக்க முழுக்க உண்மை அப்படின்னு தெரியலங்க. இருந்தாலுமே இது போன்ற அதிசயங்கள் நடப்பதாக பார்த்தீங்கன்னா பல பேரால பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு இருக்கு அப்படிங்கிறதும் ஒரு நிதர்சனமான உண்மைங்க. எது என்னவாக இருந்தாலும் சரிங்க, இன்றைய நாள் வைகுண்ட ஏகாதசி என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு அருமையான நாள்ல அந்த பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு இல்லையா, அதுவே நமக்கு புண்ணியம் அப்படின்னு தாங்க சொல்லணும். உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா திருப்பதி கோவிலுக்கு வைகுண்ட ஏகாதசி நாளுக்கு போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குங்க. ஆனால் ஒரு சில காரணங்களால் நம்மளால போக முடியாது இல்லையா. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இன்றைய நாள் வீடுகளிலேயே இருந்து அந்த பெருமாளை தரிசனம் செய்யக்கூடிய ஒரு பாக்கியமானது நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த ஒரு காட்சிகள் குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க. மேலும் திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி இன்று அதிகாலை 1:40 மணிக்கு சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. உற்சவர்கள், ஜீயர்கள், தேவஸ்தான அறங்காவலர்கள் குழுவினர் ஆகியோர் ஏழுமலையான வழிபட்டு சொர்க்கவாசல் பிரவேசம் பார்த்தீங்கன்னா செய்து வந்தார்கள். பின்னர் காலை 5 மணி முதல் சொர்க்கவாசல் தரிசனத்திற்கு முன்பதிவு செய்த பக்தர்கள் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டார்கள். அதே போல வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதுமே வைணவ கோவில்கள்ல சொர்க்கவாசல் திறப்பானது கோலாகலமாக பார்த்தீங்கன்னா நடைபெற்று கொண்டு வருகிறது. நீங்க எந்த பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படிங்கறதையும் எங்களோட கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.